இதுதான் மோசே கூடாரம், அதாவது ஆசரிப்பு கூடாரம். இந்த மாதிரியின்படி தான் தேவாலயம் கட்டப்பட்டது. சாலமோன் இந்த மாதிரியின்படி தான் தேவாலயத்தை கட்டினான். இப்போ கர்த்தர் வந்து மோசேட்ட நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாடலை காண்பிக்க ஒரு மாடலை காண்பிக்கிறார். நான் உனக்கு காண்பிக்கிற அந்த மாதிரியின்படி நீ இதை செய்ய கவனமாக இரு, எச்சரிக்கையாரு அப்படிங்கிறார். அப்போ இந்த மோசேயின் கூடாரம் வந்து பரலோகத்தின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது அப்படின்னு எபிரேயர் எட்டாம் அதிகாரம் சொல்லுது. அப்போ இந்த சாயலும் நிழலும் பரலோகத்தின் நிஜம் வருகிற வரைக்கும் தான். அதாவது இந்த கூடாரத்தின் பொருள் என்னன்னா, இவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படின்னு கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டு சொல்லுது. அப்போ இந்த கிறிஸ்து வந்து இந்த நியாயப்பிரமாண கிரியைகளை எல்லாம், இந்த மாம்சமான ஒவ்வொரு கிரியைகளையும் ஆவிக்குரியதாக மாட்டுகிற வரைக்கும் தான் இந்த சாயலும் நிழலும். அதற்கப்புறம் நம்ம அந்த ஆவிக்குரிய அந்த கிறிஸ்து சொன்ன உபதேசத்தை தான் நம்ம கீழ்ப்படியணும். எப்படின்னா, யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, நான் வேறொரு ஆலயத்தை எழுப்புவேன் அப்படிங்கிறார். மூன்று நாளைக்குள்ளே நான் வேறொரு ஆலயத்தை எழுப்புவேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த யூதர்கள் கேட்குறாங்க, இதை நான் கட்ட இதை கட்ட நாற்பத்தி ஆறு வருடம் சென்றதே அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன் சொல்றாரு யோவான் ரெண்டு இருபத்தொன்னுல அவர் தம்முடைய சரீரமான ஆலயத்தை குறித்து பேசினார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மோசேயோட இந்த சாயல், இந்த கூடாரத்தின் சாயல் என்னன்னா கிறிஸ்துவின் ஆலயம், அதாவது அவருடைய சரீரமான ஆலயத்தை குறிக்கிறது. இந்த மோசேயின் கூடாரத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும், அதாவது பலிபீடத்தில் தொடங்கி மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற உடன்படிக்கை உடன்படிக்கை பெட்டி வரைக்கும் இயேசுவை குறிக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். இப்போ.